தருமபுரி செய்தி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி இரண்டாம் இடம் பிடிக்கும் என பிரபல அரசியல் விமர்சகர் மற்றும் தமிழகத்தின் அனைத்து சாதி நிலைகளை பற்றி புள்ளி விவரமாக சொல்லக்கூடிய ஒரு நபர், அவருடைய பின்புலம் என்ன, அவர் யார், அவருடைய செயல்பாடு எப்படி என்று அடுத்தடுத்து பார்ப்போம். விக்கிரவாண்டி தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி அப்போ எந்த நிலைக்கு தள்ளப்படும்? அந்த அரசியல் விமர்சகர் சொல்வது போல் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறும், நாம் தமிழர் கட்சி இரண்டாம் இடம் பிடிக்கும், திமுக மூன்றாம் இடம் பிடிக்கும் என்று சொல்கிறாரா? இல்லை, இல்லை. விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரை 2016 பாட்டாளி மக்கள் கட்சி 42,000 வாக்குகள் பெற்று மூன்றாம் இடம் பிடித்தது. ஓட்டுக்கு ஒரு ரூபாய் பணம் இல்லாமல் பொது தேர்தலில் பெற்ற வாக்கு இன்று நிறுத்தப்பட்டிருக்கும் சி. அன்புமணி அவர்களே அன்றையும் போட்டியிட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அன்றைய 2016 காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு வெறும் 2000 வாக்குகள் மட்டுமே. அதற்கு பிறகு நடைபெற்ற 2021 சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு 9,000 வாக்குகள். அப்போ பாட்டாளி மக்கள் கட்சி 2016இல் 42,000 வாக்குகள் பெற்ற கட்சி தற்போது அவர்களுடைய பலம் பல மடங்கு கூடியிருக்கிறது. சில தேர்தலிலே வெற்றியை தவறவிட்டிருக்கலாம் தவிர, ஆனால் மக்கள் மத்தியிலும் கட்சி வளர்ச்சியிலும் அவர்கள் வளர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். கூடுதல் பலம் அதிமுக அங்கே போட்டியிடவில்லை. அப்போ கடந்த 2-3 தேர்தல்களில் அதிமுக பாமக இணைந்து செயல்பட்டது. அதிமுகவிற்கு பாமக அங்கே இருக்கும் நிர்வாகிகள் முழுமையாக அவர்களுக்கு வேலை செய்திருக்கிறார்கள், நட்பு ரீதியாக செயல்பட்டு இருக்கிறார்கள். தற்போது அதிமுக தேர்தலை புறக்கணித்து இருப்பதன் மூலம் அங்கு இருக்கும் ஒட்டுமொத்த அதிமுகவும் பாமகவிற்கு வாக்களிக்க நிச்சயம் வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அங்கே இருக்கும் நிர்வாகிகளும் அவர்களுக்கு ஆதரவு கொடுப்பார்கள் என்று பேசப்பட்டு வருகிறது. இப்படி இருக்கும் சூழ்நிலையில் இந்த பிரபல அரசியல் விமர்சகர் ரவீந்திர துரைசாமி அவர்கள் நாம் தமிழர் கட்சி இரண்டாம் இடம் பிடிக்கும் என்று சில மீடியாக்களில், அதாவது பெய்டு மீடியாக்களில் பேசி வருவது வியப்பை ஏற்படுத்துகிறது. இதுதான் சாதி அரசியல் என்பதை விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் மற்றும் தமிழகம் முழுவதும் உள்ள அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர், அதாவது யாரு, ரவீந்திர துரைசாமி, அவர் எப்போதும் தன் சமுதாயத்தைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களை நாடார் சமூகம் என்பதால்
ரவீந்திர துரைசாமி அவர்கள் தன் சமுதாயத்தை நாம் தூக்கி பிடிக்கவில்லை என்றால் வேறு யார் தூக்கி பிடிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவரை எப்பவுமே விட்டு கொடுக்காமலேயே பேசுவார்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தில் ஊசி போடுவாங்கன்னு சொல்லிங்க பார்த்தீங்களா, அந்த பழமொழி வந்து பார்த்தீங்கன்னா ஐயா வந்து எப்போ எந்த மேடையில் அவர் பேசினாலும், எந்த மேடையும் கிடையாது, அதாவது எந்த யூடியூப் சேனலில் பேசினாலும் அவர் என்ன பேசுவார்னு பார்த்தீங்கன்னா, அதாவது டாக்டர் ராமதாஸ் வந்து வன்னியர் சமுதாயத்துக்கு ஒரு குட் லீடர், அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறார் அந்த சமுதாயத்துக்கு அப்படின்னு சொல்லுவார். அப்படி சொன்ன உடனே நம்ம பசங்க என்ன பண்ணுவோம், உடனே ரீல்ஸ் போட்டு ஷார்ட்ஸ் போட்டு இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நிறைய சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை அப்படியே பயங்கரமாக பிரபலம் பண்ணுவோம். ஆனால் உண்மை நிலை அது கிடையாது. நம்ம பசங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். ரவீந்திர துரைசாமியோட எண்ணம் என்னன்னா, அதாவது ஐயாவை வந்து ஒரு சாதிக்கான தலைவராக சுருக்கணும். இந்த பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஒரு சமுதாயத்துக்கு மட்டும்தான் குரல் கொடுக்குற கட்சின்ற மாதிரி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும். அப்படி சொல்லும்போது என்ன ஆகுது, பிற சமுதாயங்களை வந்து ஓ இவங்க வந்து வன்னியருக்கு மட்டும்தான் குரல் கொடுக்குறாங்க, ஓ வன்னியருக்கு மட்டும்தான் இவங்க குட் லீடரு, ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க, மற்ற சமுதாயத்துக்கெலாம் இல்லை அப்படின்ற மாதிரி கட்டமைக்கிறது. ஆனால் எல்லா விஷயம் தெரியும். அதாவது அரசியல் விமர்சகர் ரவீந்திர துரைசாமி வந்து நம்ம கட்சியில் இருந்து வெளியே போன ஒரு நபர். அதாவது காழ்ப்புணர்ச்சியில் பேசுறது, அதாவது என்றைக்குமே நாம் தமிழர் கட்சியை விட்டு கொடுத்தே பேச மாட்டார் அவர். அவங்க சமுதாய கட்சி வந்து வளரணும் அப்படின்னு பார்க்குறாரு. அதனால் வந்து நம்ம பசங்க வந்து தயவு செஞ்சு புரிஞ்சுக்குவாங்க. நம்ம ஐயா வந்து அனைத்து சமுதாயத்துக்குமான தலைவர். அனைத்து கட்சி, அதாவது எந்த கட்சியுமே வந்து அனைத்து சமுதாயத்துக்கும் குரல் கொடுக்கறதில்ல. நம்ம கட்சி மட்டும்தான் அனைத்து சமுதாயத்துக்கும் குரல் கொடுக்குறாங்க. புரியுதா? அப்படி இருக்கும்போது நம்ம ஐயாவை வந்து அவன் வந்து சிறுமைப்படுத்துகிற வேலையை தான் பார்க்குறான். அதனால் நம்ம வந்து இது போன்ற செயலில் அவங்க ஈடுபடும் போது அந்த வீடியோவெல்லாம் நம்ம கட் பண்ணி போடக்கூடாது. அது முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கணும் நம்ம பசங்க. சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா சீமானும் அதே மாதிரி தான். 90% வந்து நம்மளை வந்து விமர்சித்து பேசுகிறது, சமுதாய ரீதியாக அந்த மறைமுகமாக பேசுகிறது, செய்கிறது, இதெல்லாம் வந்து நடக்கும். அந்த என்றைக்கோ ஒரு நாளைக்கு எங்கள் ஐயா வந்து அவர் கேட்குறாரு, கொடுத்துட்டு போங்களே, எங்கள் ஐயா வந்து சொல்கிறாரு, அவர் சரியாக தான் சொல்லுவார், எங்கள் ஐயா கிட்ட வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அவங்கெல்லாம், இப்படியெல்லாம் பேசினா உடனே நம்ம ஐயாவை பற்றி பேசிட்டோம்ப்பா, நம்ம நாம் தமிழர் கட்சி சீமானு, நாம் தமிழர் கட்சி நமக்கு ஆதரவாக தான் நிற்கிது, அதனால் நாம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு பண்ணலாம் சில அப்படின்னு சொல்லிட்டு சில அனுதாபிகள் நம்ம பசங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மேலே மோகத்தை உருவாக்குறது. இது வந்து நம்ம பசங்களை திசை திருப்பி நான் தன் வசப்படுத்துகிற பேச்சு இதெல்லாம். அதாவது சீமானோட பேச்செல்லாம் அந்த மாதிரியான பேச்சு. அதனால் நம்ம பசங்க விழிப்போடு இருங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், நம் சமுதாயத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும். விக்கிரவாண்டியில் அதுக்கு நாம் ஜெயிக்கணும். அடுத்தடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.